Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்துட்டுருக்கு. ஆங்கில தேதியில் ஆறாவது மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் நாள் வந்து இன்னைக்கு. இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பதினெட்டாம் நாள். இன்னைக்கு கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதத்துடைய முதல் நாளானது பிறந்திருக்கு. ஆக்சுவலி இந்த ஆறாவது மாதம் மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடக்க இருக்கு. ஸோ ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான சம்பவம் வந்து ஜூன் மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்கு. இந்த சம்பவம் நடைபெறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் பர்டிகுலராக மூன்று ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான மாற்றமானது ஏற்படும். இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு விபத்தில் மாற்ற மாதிரி சூழ்நிலை அமைந்திருக்கு. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்க விபத்தில் மாட்டாமல் இருக்கணுங்கிறதுனால இந்த வீடியோவில் என்ன நடக்குங்கிறத அந்த மூன்று ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த மூன்று ராசிக்காரங்க யார், உங்கள் ராசிக்கு என்ன விபத்தில் மாட்ட போகிறீங்க அப்படிங்கிற அந்த ஜோதிட தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு சம்பவம் நடக்கும்னு சொன்னல, அது என்ன ஜூன் ஏழாம் தேதி நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஜூன் ஏழாம் தேதி என்ன சம்பவம் நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. செவ்வாயும் கேதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணைய போகிறாங்க இந்த நாளில். இந்த இரண்டு கிரகங்கள் இணைந்து உருவாகக்கூடிய ஒரு யோகத்தினால தான் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு விபத்தில் மாட்ட போறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த கிரகங்கள் இணைவு தான் இதற்கு காரணமே, அதாவது உங்கள் ராசிக்கு விபத்தில் மாற்றத்துக்கு காரணமே. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். அந்த கிரகங்களுடைய இடம்பெயர்வு அவங்களுடைய நிலைகள் மாற்றிக்கொண்டே இருக்குல்ல, இதெல்லாம் அப்போதைக்கு அந்தந்த டைம் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். சில நேரம் அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், சில நேரம் ஆபத்தாகவும் இருக்கலாம். கிரகங்கள் வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து சில டைம் ராஜயோகத்தை உருவாக்கும். அந்த யோகங்கள் சில நேரம் நம்ம ராசிக்கு சுப அசுப விளைவுகளை ஏற்படுத்தும். அதன்படி ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் கேது இரண்டு முக்கிய கிரகங்கள். இவை ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். பேசிக்காக செவ்வாய் போர் கிரகமாக கருதப்படுகிறது. தற்போது சிம்ம ராசியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேதுவோடு இணைய போறாரு செவ்வாய். செவ்வாய் வந்து திகிரீத்தியும் உடல் வலிமையும் குறிக்கும். கேது மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆளுகிறது.
இந்த இரண்டு கிரக சேர்க்கை ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் நடைபெற போகுது. செவ்வாய் சிம்ம ராசி உள்ள நுழைவார். கேது ஏற்கனவே சிம்ம ராசியில் இருக்கிறாரு. இந்த கிரக சூழ்நிலைகள் இணையும் போது பயங்கரமான யோகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த நாளில் உருவாகும். அந்த யோகா விசபோதக யோகம் என்று அழைக்கப்படும். சக்தி வாய்ந்த இந்த யோகத்தின் காரணமாக சில ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மூன்று ராசிக்காரங்க யாரு, அந்த ராசிக்காரங்களுக்கு என்ன இழப்பு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் கிரக சேர்க்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ அந்த கிரக சேர்க்கையினால் உங்கள் ராசிக்கு ஆபத்து இருக்குதா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து கவனமாக பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விசபோதக யோகம் கன்னி ராசிக்காரங்களுக்கு சாதகமற்ற பலன்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் கேது சேர்க்கை கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் உருவாகுது. இதனால் உங்களுக்கு பெரிய நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த அசுபமான விசபோதக யோகத்தால் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ மக்கள் நீங்கள் கவனமாக வாகன ஓட்டம் அறிவுறுத்தப்படுது. இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சமும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய நீங்கள் சில இழப்புகளை சந்திக்க நேரிடும். வேலையில் இருப்பவங்க இப்போது சில பாதகமான விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இது வேலையில் மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். ஸோ இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகளும் அதிகரிக்கும். மொத்தத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் இவ்வளவு ஆபத்து இருக்குது. அதனால் கன்னி ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மகர ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசியில் செவ்வாய் கேது இணைவதால் உருவாகக்கூடிய விஸ்போதக யோகம் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு பல ஆபத்துக்களை ஏற்படுத்தும். இந்த இணைப்பு மகர ராசிக்காரங்க உங்களுக்கு எட்டாவது வீட்டில் உருவாகுது. இதன் காரணமாக உங்களுக்கு பல நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அல்லது பழைய நோய் மீண்டும் தலை தூக்கலாம். அதே நேரத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து சில கெட்ட செய்திகளை கேட்கிற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் மற்றவர்களோடு கடன் கொடுப்பதை தவிர்க்கணும். அவர்களுடைய திட்டங்கள் தோல்வியடைய வாய்ப்புகள் இருக்குது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது உங்களோட ராசிக்கு கடும் எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப கவனமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஃபைனலாக மூன்றாவதாக எந்த ராசிக்கு எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்ல பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கு.
மீனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விசபோதக யோகம் வந்து பல இழப்புகளை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டில் உருவாகக்கூடிய இந்த அசுப யோகத்தால் உங்களோட ராசிக்கு தொழில் வாழ்க்கையில் பல பின்னடைவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள்லாம் இருந்ததுன்னா அதில் தோல்வியை சந்திக்க நேரிடும். அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரிகளுடைய பலம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சில விபத்துக்களை சந்திக்க நேரிடும். எனவே இந்த காலகட்டத்தில் வாகனம் ஓட்ட வேண்டாம். அப்படியே வாகனம் ஓட்டினாலும் கவனமாக வாகனமானது ஓட்ட வேண்டும். உங்களுடைய வேலையில் பொறுமையோடு பணியாற்ற வேண்டும் மற்றும் உங்கள் முயற்சிகளுக்கு சாதகமான பலனுக்காக காத்திருக்க வேண்டும். முயற்சி செய்துட்டு உடனே பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காது. அதனால் முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க காத்திருக்க வேண்டும். திருமண வாழ்க்கையில் உங்கள் உறவு மோசமடைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கடன் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவது உங்களுக்கு கடினமாக இருக்கும். இந்த மாதிரியான டைமில் கடன் கொடுக்கறது மேலும் மேலும் ஆபத்தை ஏற்படுத்தும். பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களோட ராசிக்கு இந்த சேர்க்கையினால் இந்த மாதிரியான எச்சரிக்கை வரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு ஆரோக்கியத்தில் பெரிய கெடுதல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக கேர் எடுத்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை மறந்துடாதீங்க. அவ்வளோதாங்க. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் விபத்தில் மாட்ட போகிறீங்க. இந்த இணைவு வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு கூட அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் உங்கள் மூன்று ராசிக்காரங்களுக்கு அளவு கடந்த பாதிப்பை வந்து ஏற்படுத்த போகுது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இனி ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு இருங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொன்னது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே போல் பரிகாரமானது கண்டிப்பாக நீங்கள் செய்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பரிகாரம் என்ன செய்யணும்னா, ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக பார்த்து செவ்வாய் பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்து வரணும். ஒன்றும் பெருசாக கிடையாது. செவ்வாய்க்கிழமை உங்கள் ராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னிதானத்துக்கு போய் அங்கே செவ்வாயும் கேதுவும் இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு வரணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா அவங்களால ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து கொஞ்சம் தப்பிக்க முடியும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்று ராசிக்காரங்களுமே செய்திடுங்க.
அவ்வளோதாங்க. இதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினச்ச தாள்கள் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஆபத்து வருவதை தெரிஞ்சு ஒரு அவேர்னஸோடு இனி இருப்பீங்கள, அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதே அவேர்னஸோடு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான ஆன்மீக தாள்களும் ஜோதிட தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள அப்டேட்டாக நம்ம சேனலில் எல்லா தாள்களையும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.